நீங்க ஃபர்ஸ்ட் டைம் ஃப்ளைட்ல போக போறீங்களா? அப்போ இந்த விஷயங்களெல்லாம் நோட் பண்ணி வச்சுக்கோங்க. விமான பயணம் அப்படிங்கிறது முதன் முறையா பயணிக்கிற பயணிகளுக்கு ஒரு புதுமையான அனுபவத்தை கொடுக்கும். விமான நிலையத்துக்கு முன்னாடியே சரியான ஆவணங்களை நீங்க தயாரிச்சு வச்சிருக்கணும். பயணச்சீட்டு அதாவது போர்டிங் பாஸ், அடையாள அட்டை அதாவது பாஸ்போர்ட் அல்லது ஆதார் போன்ற ஐடி மற்றும் தேவையான விசா இருக்கா அப்படிங்கறதெல்லாம் நீங்க உறுதி பண்ணிக்கணும். முதன்முறையா விமான பயணம் மேற்கொள்பவர்களுக்கு விமான நிலைய நடைமுறைகள் மற்றும் பயணிக்க தேவையானதை பத்தி இப்ப நான் உங்களுக்கு சொல்றேன். சோ முதல்ல ஏற்கனவே சொன்னது போல நீங்க ஃபிளைட் டிக்கெட் இது எல்லாமே நீங்க தயாரா எடுத்து வச்சுக்கணும். ஃபிளைட் கிளம்புற நேரத்துக்கு ரெண்டு மணி நேரத்துக்கு முன்னாடியே நீங்க ஏர்போர்ட்டுக்கு போயிருக்கணும். ஸோ ஃப்ளைட்டுக்குள்ள எடுத்துட்டு போகக்கூடாத பொருட்களை நீங்க கண்டிப்பா அவாய்ட் பண்ணணுங்க. ஃப்ளைட்ல எடுத்துட்டு போகக்கூடிய பொருட்களுடைய அளவு மற்றும் எடையை நீங்க தெரிஞ்சு வச்சிருக்கணும். ஏர்போர்ட்டுக்குள்ள போறதுக்கு ரெண்டு மணி நேரத்துக்கு முன்னாடியே நீங்க போறது நல்லது. ஏர்போர்ட்டுக்குள்ள முதல்ல செக்இன் கவுண்டர்ல போய் உங்களுடைய பயணச்சீட்டை நீங்க வாங்கிக்கணும். அந்த லக்கேஜ் எல்லாம் அனுப்பி வைக்க சரியான எடையில இருக்கா அப்படிங்கிறதையும் நீங்க செக் பண்ணிக்கணும். உங்க ஹேண்ட்பேக்ல எடுத்துட்டு போற பொருட்களை பத்தி விமான நிறுவனத்தின் விதிமுறைகளை நீங்க கண்டிப்பா ஃபாலோ பண்ணணும். விமான நிறுவனத்தின் கவுண்டர்ல உங்க டிக்கெட்டை காட்டி போர்டிங் பாஸ் எடுத்துக்கணும். போர்டிங் பாஸ் கிடைச்சதுமே பாதுகாப்பு சோதனைக்கு போகணும். பாதுகாப்பு சோதனை முடிஞ்சதுமே போர்டிங் கேட் பகுதிக்கு போகணும். ஸோ போர்டிங் கேட் திறந்ததுமே விமானத்துக்குள்ள நீங்க ஏறிக்கணும். ஃபிளைட்டுக்குள்ள போனதுமே சீட்ல நீங்க உட்கார்ந்ததுமே சீட் பெல்ட்டை நீங்க அணிஞ்சுக்கணும். ஸோ அங்க இருக்கிற விமான பணியாளர்கள் கொடுக்கிற பாதுகாப்பு அறிவுறுத்தல்களை கவனமா கேட்கணும். உங்களுடைய ஃபிளைட் கிளம்புனதுமே உங்க மொபைல் போனை ஏர்பிளேன் மோடுக்கு நீங்க மாத்திக்கணும். ஸோ விமானம் தரையிறங்குற வரைக்கும் உங்க இருக்கையில தான் நீங்க அமர்ந்திருக்கணும். அது மட்டும் இல்லாம உங்க உடைமைகளை நீங்க தான் கவனமா வச்சிருக்கணுங்க. விமான பணியாளர்கள் கிட்ட மரியாதையா நடந்துக்கணும். விமானத்துல புகைப்பிடிக்கிறது, மது அருந்தறது இது எல்லாமே தடை செய்யப்பட்டிருக்கு. விமானத்துல அவசர நிலை ஏற்பட்டா விமான பணியாளர்களுடைய அறிவுறுத்தல்களை பின்பற்றணும். அது மட்டும் இல்லாம சோதனையெல்லாம் முடிஞ்சதுக்கு அப்புறமா ஒதுக்கப்பட்ட பகுதியிலிருந்து போற விமானத்தை கவனமா பார்க்கணும். விமானத்துக்குள்ள போறதுக்கு முன்னாடி ரொம்ப பணிவோடையும் பண்போடையும் நடந்துக்கணும். விமானத்துல பயணிச்சதுக்கு அப்புறமா பாதுகாப்பு ஒழுங்குகள் பத்தின அறிவுறுத்தல்களை கவனமா கேட்கணும். இப்படி தேவையான நடவடிக்கைகளை முன்னேற்பாடா நீங்க செஞ்சுக்கிட்டீங்க அப்படின்னா உங்களுடைய முதல் விமான பயணம் ரொம்ப எளிதாகவும் அனுபவகரமாகவும் அமையும்.